Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதத்தில் இறந்தால் சொர்க்கம் கிடைக்குமா? இது உண்மையா என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்தால் வைகுண்ட பதவி கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. அதேபோல் மார்கழி மாதத்தில் இறப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என நம்பிக்கையும் பல காலமாக மக்களிடம் நிலவுகிறது. இதை சிலர் நம்பினாலும் பலர் கேலி செய்வதும் உண்டு. இந்த நம்பிக்கை ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி பார்க்கலாம். மகாபாரதத்தில் வரும் நிகழ்வே இந்த நம்பிக்கைக்கு காரணமாக உள்ளது. மார்கழி மாதத்திலும் அதன் முடிவாக வரும் மகர சங்கராந்தி அன்றும் உயிரிழப்பவர்கள் நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்பது உண்மைதான். ஆனால் எந்த நேரத்தில் இறக்கிறார்கள் என்பது மிக முக்கியம். இதுவே அவர்கள் முக்தி அடைகிறார்களா அல்லது மீண்டும் பிறப்பு எடுப்பார்களா என்பதை நிர்ணயிக்கிறது. இதற்கு பிதாமகர் பீஷ்மரின் கதையே உதாரணம். மகாபாரத போரின் போது அர்ஜுனன் எய்த அம்புகளால் விழுந்த பீஷ்மர் உடனடியாக உயிரிழக்கவில்லை. எப்போது விரும்புகிறாரோ அப்போது மட்டுமே அவரது உயிர் உடலை விட்டு பிரியும் என பீஷ்மர் பெற்ற வரத்தால் அம்பு படுக்கையில் 58 நாள் இரவுகள் இருந்தார். பாண்டவர்கள், கௌரவர்கள் உள்ளிட்ட அனைவரும் அவரை அம்பிலிருந்து விடுவிக்க முயற்சித்த போது அவர் அதை மறுத்துவிட்டார். பீஷ்மரின் தலைக்கு பட்டு தலையணை தர முன்வந்த போதும் அதை மறுத்த பீஷ்மர் தனது தலைக்கு ஆதரவாக 3 அம்புகளை வைக்கும்படி அர்ஜுனனிடம் கேட்டுக்கொண்டார். பீஷ்மரின் தாகத்தை தீர்க்க மண்ணில் தனது அம்பினால் அர்ஜுனன் குத்தியதும் அதிலிருந்து கங்காதேவி வெளிப்பட்டு தனது மகனின் தாகத்தை தீர்த்தாள். அம்பு படுக்கையில் இருந்தபடி தர்மனான யுதிஷ்டிரனுக்கு பீஷ்மர் செய்த உபதேசங்களே பீஷ்ம நீதி எனப்படுகிறது. அதேபோல் பீஷ்மர் கிருஷ்ணரை போற்றி சொன்ன 1000 நாமங்களே விஷ்ணு சகஸ்ர நாமமாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி பயணிக்கும் தை முதல் ஆனி வரையிலான 6 மாத காலம் உத்தராயண காலம் என அழைக்கப்படுகிறது. இது தேவர்களின் பகல் பொழுது. ஆடி முதல் மார்கழி வரையிலான 6 மாதங்கள் சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணம் செய்வார். இதை தக்ஷணாயன காலம் என்கின்றோம். இது தேவர்களின் இரவு பொழுதாகும். தேவர்களின் பிரம்ம முகூர்த்த காலம் என சொல்லப்படும் மார்கழி மாதத்தில் வரும் தேய்பிறையில் இரவு நேரத்தில் எவர் ஒருவர் உயிரை விடுகிறாரோ அவர்கள் சந்திர உலகத்திற்கு செல்கின்றார்கள். இவர்கள் மீண்டும் மறுபிறவி எடுத்து பூமிக்கு வருகிறார்கள். அதனால் உத்தராயண காலம் எனப்படும் வளர்ப்பிறையில் சூரியன் உதயமாவதற்காகவே பீஷ்மர் 58 நாட்கள் அம்பு படுக்கையில் காத்திருந்தார். வளர்பிறை அஷ்டமியில் சூரிய உதயத்திற்கு பிறகு உயிரை விட்டதாலேயே அவர் மோட்சத்தை அடைந்தார். அதனாலேயே மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமியில் பீஷ்மாஷ்டமி கொண்டாடப்படுகிறது. பீஷ்மரின் மரணத்தை அடிப்படையாக வைத்தே மார்கழியில் இறப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. ஆனால் மார்கழியில் இறக்கும் அனைவருக்கும் மோட்சம் கிடைத்து விடாது. மார்கழியின் உத்தராயண காலத்தில் உயிர் விடுபவர்களுக்கு மட்டுமே மோட்சம் கிடைக்கும். பூத உடலிலிருந்து வெளியேறும் ஜீவாத்மாவானது ஒன்று பித்ருலோகம் அல்லது தேவலோகத்தை அடையும். தேவலோகம் என்பது பிரம்மனுடையது. இங்கு செல்லும் ஆத்மாக்களுக்கு மறுபிறவி என்பது கிடையாது.
பித்ருலோகம் என்பது சந்திரனால் ஆளப்படும் உலகம். இங்கு செல்லும் ஆத்மாக்கள் மீண்டும் மற்றொரு உடலின் மூலம் பிறவி எடுத்து பூமிக்கு வருகின்றன. சூரியன் வடக்கு திசையில் மறையும் சமயத்தில் தேவலோகத்தின் கதவுகள் திறக்கும். உத்தராயணத்தின் முதல் நாளில் பீஷ்மரின் உயிர் அவரது உடலை விட்டு பிரிந்ததாலேயே அவர் மோட்சத்தை அடைந்தார். மாத்ருலோகத்திற்கு நேரடியாக செல்ல அனுமதிக்கப்பட்டார். இது மகாவிஷ்ணு குடியிருக்கும் வைகுண்டத்தை விட உயர்ந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.